Good afternoon to all. என் பேர் பிரபாகரன். ஏற்கனவே ஒரு அச்சீவர்ஸ் மீட்டு அட்டன் பண்ணிட்டேன். இதனோட செகண்ட் அச்சீவர்ஸ் மீட். நான் ஏற்கனவே sbi PO அந்த வருஷம் கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போது இந்தியன் பேங்க்கில் PO clear பண்ணியிருக்கேன். இந்தியன் பேங்க்கில் கிளர்க்காகவும் செலக்ட் ஆகியிருக்கேன். நான் இதே வருஷம் இதே எக்ஸாமுக்கு நான் ட்ரை பண்ணி போன வருஷம் ரொம்ப ஃபெயில் பண்ணேன். ஏன்னா போன வருஷம் நான் sbi PO மட்டும்தான் கிளியர் பண்ணேன். அதுவும் இன்டர்வியூ போனேன், அதுலேயும் என்னால் ஃபுல்லாக கிளியர் பண்ண முடியல, ஃபைனல் ரிசல்ட்டில் வர முடியல. ஆனால் இன்றைக்கி நான் 3 bank கிளியர் பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாமே காரணம் நான் போட்ட எஃபர்ட். அந்த எஃபர்ட்டை முழுசாக என்னால் போட முடிஞ்சதுக்கு காரணம் என் மேலே நம்பிக்கை வச்ச பீப்புள். அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். முக்கியமாக ராஜா சார், அதுக்கப்புறம் என் ஃபேமிலி, அதுக்கப்புறம் அந்த கனவை வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சதுக்கு ஒரு டூலாக இருந்த இந்த சுரேஷ் அகாடமி கண்டிப்பாக நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த சக்ஸஸ் எனக்கு கொடுத்ததுக்காக. நிறைய பேசணும்னு நினச்சிட்டு வந்தேன், இப்போ எல்லாமே பிளாங்கான மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் அச்சீவர்ஸ்க்கு எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் ஆஸ்பிரன்ஸ், உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. விட்டுட்டு போகிறதும் விடாமல் பிடிச்சிட்டு இருக்கிறதும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. மற்றவங்க நிறைய சொல்லுவாங்க, உங்களால் முடியும்னு சொல்லுவாங்க, முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே கேட்டுக்கோங்க. பாசிட்டிவாக இருந்தால் எடுத்துக்கோங்க, நெகட்டிவாக இருந்தீங்கன்னா விட்டுருங்க. ஏன்னா உங்களோட ஜேர்னி, உங்களோட ஸ்ட்ரகிள், நீங்கள் மட்டும்தான் அதை ஃபேஸ் பண்ணுறீங்க. உங்களோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் என்னென்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்கள இருந்து பார்க்கும்போது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்துட்டு இவன் என்ன பண்ணுறான், இவன் சும்மா போயிட்டு வரான், காலையில் எந்திக்கிறான், போகிறான், வர்றான், அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இதுக்கிடையில் நீங்கள் போடுற எஃபர்ட் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஸோ ட்ரஸ்ட் the process, அது மேலே நம்பிக்கை வைங்க, ஃபுல் எஃபர்ட் போடுங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இந்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்ண ஆரம்பித்து 4 வருஷம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு வாட்டியும் விட்டுட்டு போகணுன்னு நினைக்கிறப்ப எல்லாம் என்கிட்ட வந்து உங்களால் முடியும் முடியும்னு சொல்கிறதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஆள் இருந்திருக்காங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு கிடச்சிட்டாங்கன்னா நீங்கள் லக்கி தான். அந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற நல்லவங்கள நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என் தாத்தா வந்து sbi பேங்க்கில் பார்ட் டைம் ஸ்டாஃப். அவர் வந்து பியோன்னு சொல்லுவாங்க, அந்த வேலையில் இருந்தாங்க. இப்போ நான் அதே பேங்க்கில் அசிஸ்டன்ட் மேனேஜராக போக போகிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த டைமில் அதை அவருக்காக நான் கொடுக்கணும்னு நினச்சிக்கிறேன். ரொம்ப thanks Suresh அகாடமிக்கு. இன்னும் நிறைய பேரை உருவாக்கி அனுப்புங்க, உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. And Raja sir, thanks sir. இன்டர்வியூவாக இருக்கட்டும், மெயின்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் தனி தனி அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறதே ஒரு தனி கிஃப்ட்டு தான். அந்த கிஃப்டாக நிறைய பேருக்கு இருக்கீங்க. Thank you sir and thanks to all aspirants. உங்களை நம்புங்க, உங்களோட ப்ராசஸை நம்புங்க, வேறு யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. Thank you.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.